Hello friends, welcome to my channel PRIYA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி குண்டா வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம 6லேருந்து 7 வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் நீல வாக்கில். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு நம்ம அதில் ஒரு கையளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நீல வாக்கில் 6லேருந்து 7 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா மசிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் மசாலா எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் காரத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இந்த மாதிரி.
நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது கறியை சேர்க்க போகிறோம். நம்ம வந்து 3/4 கிலோ கறி எடுத்து வச்சுருக்கோம். 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். அந்த மட்டனை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் தண்ணியையும் இதிலே நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம 1 கப் ரைஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து கறி வேக வச்ச தண்ணி ஊற்றணும். ஸோ அதனால் அது 1 கப், அடுத்து 1 கப் ஊற்றணும். 2 கப் கணக்கு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸை வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். வடிகட்டி அந்த ரைஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா உடையாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா வேக விட்டுடலாம். பாருங்கள், முக்கால்வாசி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க, நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் தூவிக்க போகிறோம். தூவிட்டு திரும்பவும் ஒரு 10 to 15 minutes மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப்பராக பிரியாணி எல்லாமே வெந்து வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். யார் வேணாலும் செய்யலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.